ஹலோ
சொல்லு மச்சி.
மச்சான், ஒரு ஹெல்ப் மச்சான்.
என்னடா?
மச்சான் இப்போ ஒயின் ஷாப் பண்ணி நிற்கிறேன், கடை மூட போறானுங்க மச்சான். என்கிட்ட அக்கௌண்ட்ல எல்லாம் காசு இருக்குது மச்சான், ஆனா சர்வர் ப்ராப்ளமா இருக்குதுங்க.
சரி
ஒரு நூத்தி ஐம்பது ரூபா போட்டு விடான். சரி, அந்த மாதிரி நான் உனக்கு திருப்பி அனுப்பிச்சிடுறேன் மச்சான்.
சரி மச்சான், சர்வர் பிரச்சனையா இருக்குன்ற அப்புறம் நான் எப்படி உனக்கு நூற்றம்பது ரூபா போட்டு ஓட்ட உனக்கு வரும்?
ஏய் இல்ல இல்ல, வர்றதெல்லாம் வருது மச்சான். இங்க அனுப்புறது தான் இங்க பார் கோடு, இங்க ஒயின் ஷாப் பார் கோடு அனுப்புறது தான் வந்து பிரச்சனையா இருக்குது மச்சான்.
ஆ ஓ, அவங்க பேங்க் சர்வர் எரரா இருக்கா?
ஆமா ஆமாண்டா.
சரி, அப்போ நான் உனக்கு நூற்றம்பது ரூபா போட்டு விட்டாலும் நீ அவங்க எப்படி போட்டு வாங்குவ?
இல்லடா, நான் பக்கத்துல யாருக்கிட்டனா வந்து அனுப்பி வாங்கிக்கிறேன் மச்சான்.
ஏன்டா அப்போ பக்கத்துல உனக்காக அனுப்பி வாங்கிக்கிறேன்னா உன் பேங்க் தான் நல்லா தானே இருக்கு, அப்போ நீ அனுப்பி வாங்கிக்கலாம்ல.
டேய் மச்சான் மச்சான் உண்மையில என்கிட்ட அக்கௌண்ட்ல காசு இல்ல மச்சான், போட்டு விட்றா கொஞ்சம் தரேனா என்ன?
ஆ அப்படி கேள்றா. ஏன்டா கேட்கறது பிச்சை, இதுல காசு இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு கௌரவ குறைச்சலா இருக்கோ?
டேய் சரி மச்சான், தப்பு தான் மச்சான், போட்டு விடு மச்சான் ப்ளீஸ்டா. டேய்
ஆ இது முன்னாடியே கேட்டிருக்கணும்ல.
சரிடா சரிடா, அமுச்சு விட்றா. டேய்
சரிதான், ஆனா என்ன சரி, என் அக்கௌண்ட்லயே பன்னெண்டு ரூபா தானே இருக்கு.
டேய் அட அட உங்க ஒத்தா டேய் ஒத்தா சுத்தி வைடா போனேன்.